யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். எந்த திசையை பார்த்த வீட்டில் பணம் அதிகமாக தங்கும், பணப்புழக்கம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி மேற்கு பார்த்த வீட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது வந்து மிகச்சிறப்பான வீடு தான். திசைகள் வந்து இங்கே இறைவனால் கொடுக்கப்பட்டது. ரோடுகள் மனிதன் எந்த பக்கம் போடுறானோ அந்த திசையை பார்த்த மாதிரி வீடு மாறிடும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பெரிய மில்லியனர் லெவலில் இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம், சந்திச்சிருக்கிறோம் மேற்கு பார்த்த வீட்டில். அதனால் மேற்கு பார்த்த வீடு மோசம் இல்லை. மேற்கு பார்த்த வீட்டில் வந்து மேற்கை பார்த்து நம்ம கதவு வைக்க வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா நிச்சயமாக மேற்கை பார்த்து டோர் வச்சுக்கலாம். பின்னாடி கிழக்கில் ஒரு டோர் வைக்கணும். கிழக்கு ஈசானி மூலையில் ஒரு டோர் வைக்கணும். மேற்கில் வாயு மூலையில் டோர் வைக்கணும். இப்படி வச்சுட்டுங்க தென்மேற்கு மூலையில் பெட்ரூம், அப்படியே படிகள், உள்படி வெளிப்படி என்ன வேணால் நம்ம அப்படியே பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதனுடைய சாராம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பகுதியில் செப்டி டேங்க். வடக்கு பகுதி அப்படிங்கிறது வாயு மூலையில் செப்டி டேங்க் போடக்கூடாது, கண்டிப்பாக வடக்கு பகுதியில் தான் போடணும். அப்புறம் கிழக்கு பக்கம் வந்துங்க நம்மளுக்கு வந்து காலி இடம் ஜாஸ்தி இருக்கணும். மேற்கு பக்கத்தில் நம்ம காலி இடம் வந்துங்க இப்போ ஒரு அளவுக்கு விடுறோம். ஒவ்வொருத்தர் பால்கனி விட்டு நேராக கொண்டு போய் வண்டி நிறுத்திக்குவாங்க. முன்னாடி ஒவ்வொருத்தர் வந்து ஒரு 16 அடி 20 அடியில் காலி இடம் இருக்கும், அப்படியே விட்டுட்டு வீடு கட்டுவாங்க. பின்னாடி வந்து 20 25 அடியெல்லாம் இருக்கும், பெரிய இடமா இருக்கும், பெரிய காம்பவுண்ட் போட்டு பெரிய வீடாக கட்டுவோம். அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி பகுதியில் 16 அடியில் தென்மேற்கு மூலையில் கார் செட் அமைச்சிட்டு கொண்டு வந்து காரை நிப்பாட்டிட்டு அதுக்கு கார் செட்டு அங்கே போடலாம். போட்டுட்டு வீட்டினுடைய உயரத்தை விட அது உயரம் சமமாகவோ அல்லது ஒரு இன்ச்சு அதிகமாகவோ தளத்தை உயர்த்தி போட்டுக்கொள்ளலாம். வீடு 3 மாடி இருக்கலாம், 2 மாடி இருக்கலாம், ஒரு மாடி கூட இருக்கலாம். ஆனால் அந்த தளமட்டம் மட்டும் நீங்கள் உயர்த்திக்கிட்டால் போதுமானது, சூப்பராக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் வடக்கில் செப்டி டேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வடக்கில் சந்துட்டு சின்ன வீடாக இருக்குது, ஒரு 20 அடி 25 4 அடி தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து வடக்கு திசையை பார்த்து கட்டலாம். அதை வந்து நம்மளுடைய ஆலோசனையின் பேரில் அந்த இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்கிறது, இப்போ அந்த அது திசைகளுடைய திசை காட்டும் கருவிக்கு அந்த இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி கொடுப்பேங்க. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பிளான் வாங்கிக்கலாம். இப்போ வந்து புதுசாக வீடு கட்டுறவங்க ஆன்லைன்லையும் பிளான் வாங்கிக்கலாம். அதுவும் இப்போ நம்ம சமீபத்தில் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம எல்லா ஒரு தூரமாக அதிகமாக இருக்கிறதுனாலையும் அது உடனே வர முடியாத காரணத்தினாலும் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் அதுலேயும் ரொம்ப சிறப்பான விஷயம், கோவிடுக்கு பின்னாடி நிறைய கொடுத்துருக்குறோம், நல்லா போயிட்டுருக்கு, நல்லாவே வரும், ஜம் ஜம்னு கட்டிக்கலாங்க. இப்போ இந்த வீட்டில் பணம் தங்குவதற்கு தென்மேற்கு மூலை மூலமட்டம் இருக்க வேண்டும். ஒரு ஒரு வீட்டில் மூலமட்டம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதுவே பணத்தை ஈர்த்து கொடுத்துவிடும். அது ரொம்ப முக்கியம். அப்புறம் நெருதி மூலை எனப்படுகின்ற தென்மேற்கு மூலையில் ஓட்டைகள், அதாவது ஜன்னல் வைக்கிறது, ஏசி ப்ரொவிஷன் கொடுக்கறது, தென்மேற்கு மூலையில் ஒரு பால்கனி கொடுக்கறது மேலே மாடியில், இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது மேற்கு பார்த்த வீட்டில். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேற்கு பார்த்த வீட்டில் வந்துங்க கிழக்கில் அதிக காலியிடம், வடக்கில் அதிக காலியிடம், தெற்கிலும் மேற்கிலும் குறைவான காலியிடம். தெற்கில் வந்து காலியிடம் கம்மி, மேற்கில் வந்து காலியிடம் இருக்கும். அதில் தென்மேற்கு மூலையில் கார் செட்டு போடுவோம். முன்னாடி 16 அடி இருந்தால் பின்னாடி ஒரு 20 அடி காலியிடம் விட்டோம்னா போதும். அது கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இதிலும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயமும் சிறப்பானது. நன்றி, வாழ்க வளமுடன்.